Welcome to all. இது ஒன் இன் ஆல். நான் உங்கள் ஏஜே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த தாவரம் உங்கள் வீட்டுக்கு முன்னாடியே இருக்கும். இது நிறைய இடத்துல நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு தாவரமும் கூட.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்! ஐயோ, தீப்பெட்டி விழுந்துருச்சுங்கய்யா, எடுத்துக்கிறேன். காணா. என்ன ஆளுங்கண்ணே?
இது ஏன் டேஞ்சரஸான தாவரம்னு சொல்ல போனால், இது அதிகமாக உட்கொள்கிறது மூலயமா நீங்கள் இறக்க நேரிடும். ஆமாங்க, இது உண்மை. நீர் இறக்க நேரிடும்.
விட்டதுக்கு இந்த கத்து கத்துறியே. நேத்து என் மேல ரயில் ஏறி நான் செத்ததுக்கு அப்புறம் எப்படி கதறி கதறி அழுதேன்னு தெரியுமா?
எது செத்ததுக்கு அப்புறம் அழுதையா?
ஐ, நான் செத்து போன ட்ரெயின் மறுபடியும் வருது, அதுல நான் ஏற போறேன். டாடா, see you.
அதுவா நீ?
இந்த தாவரத்தை பொறுத்த அளவில் பெரும்பாலும் வயல்வெளிகளில் நீங்கள் பார்க்க முடியும். இதை வந்து எல்லாருமே ஊமத்திரம் தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் எல்லாமே நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட கனி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இந்த தாவரத்தை நீங்கள் பெரும்பாலும் வயல்வெளியில் வந்து பார்ப்பீங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து நம்ம பார்ப்போம். இந்த தாவரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தாவரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து நம்ம சைடில் தென் மாவட்டங்களில் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து லோக்கலில் ஊமத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையில இந்த இலையை வந்து நிறையாவே மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு தாவரமாக இது வந்து கருதப்படுது. இதோட இதோட பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இதோட கனி எல்லாமே முற்பகுதியாகவே இருக்கும். இது முள்ளாக இருக்கிறதுனால இதை வந்து எல்லாருமே கொரோனா தாவரம் அப்படின்னு கூட இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டான ஒரு இதில் நம்ம வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த அளவு இது வந்து ஃபேமஸான ஒரு தாவரம் தான். இந்த தாவரத்தோட செடியை செடியில் உள்ள அந்த கனி வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது ரொம்பவுமே வந்து நேர்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட உள் உள்ள உள்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு அறையை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதோட கனி ரொம்பவுமே அந்த முள் பார்க்குறதுக்கு தான் அப்படி கூர்மையாக இருக்கும். இது வந்து எப்போ வந்து ஸ்ட்ராங் ஆகும்னா, இது வந்து கொஞ்சம் காலப்போக்கில் இந்த செடி வந்து இறக்கும் தருவாயில் அப்போ அப்போ தான் இதோட அந்த அந்த முள் எல்லாமே ஸ்ட்ராங்காகும். அப்போ தான் வந்து இது வந்து ரொம்பவுமே டேஞ்சரஸான ஒரு செடியாக இருக்கும். மருத்துவ குணத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ஸோ மருத்துவ குணத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்ருக்கோம். Devil Trumpet பேர்லேயே பாருங்கள், ரொம்பவுமே டேஞ்சரஸான ஒரு செடிங்க அது. பேரே பாருங்கள், டேவில் ட்ரம்பட்டுன்னு தான் சொல்கிறாங்க. சரி ஓகேங்க, இது ஏன் ரொம்ப டேவிலாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நிறைய ரொம்ப டேஞ்சரஸான டிசீஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுற ஒரு தாவரம் தான். அதுவும் சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பாய்சன் உள்ள ஒரு தாவரமும் கூட. இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலி நிவாரணி, அதாவது டேவில் ட்ரம்பட் இலைகளுக்கு அது எந்த என்னென்னா இதனுடைய அந்த இதனுடைய அந்த இலையை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து அந்த ஒரு தன்மை வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ர அழுத்தம் கு குறைக்கும் தன்மையை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரும்பாலும் வந்து ஹாஸ்பிட்டல்லலாம் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுற அந்த மருந்தில் வந்து இதனுடைய ஃபார்முலாஸ் எல்லாமே சூட் ஆகுது. ஸோ இது வந்து வலி நிவாரணிக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மெயினான ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாவுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மருந்தானது ஆஸ்துமாவுக்கு ரொம்பவுமே அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது யாராவது தெரிலனா இது வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. ஆஸ்துமாவுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணால் தனியாக ஒரு வீடியோ வேணால் கொடுக்குறோம். ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழு மூச்சு குறைப்பு தூர்மணிக்கு இலையால் தயாரிக்கப்பட்ட புகையிலை மூச்சுத்திறனை அதிகரிக்க பயன்படுத்தப்படுகிறது. பழங்கால சிகிச்சை முறையில் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இதை பயன்படுத்தினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவுமே பழமை வாய்ந்த புக்கில் இதோடனுடைய அந்த மருத்துவ குணங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லு, நீங்கள் தேடி பாருங்கள். கிடச்சிதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச வரைக்கும் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அது என்ன புக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து ஆஸ்துமாவுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்தாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஸ்துமாவுக்கு ரொம்பவுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. இதனுடைய பாகங்கள் எல்லாமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான தன்மையாகவும் இருக்குது. டேஞ்சரஸான டைம், ரொம்ப டேஞ்சரஸாக இருந்தாலும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு தன்மையை கொண்டிருக்குங்க இந்த தாவரம். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான நோய்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆஸ்துமாலாம் ரொம்பவுமே டேஞ்சரஸ்ஸு. அடுத்தது தோல் தோல் நோய்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். தோல் நோய்கள் பார்த்திங்கன்னா இதன் காய்ச்சியுள்ள இலை மற்றும் பூக்கள் தோல் நோய்களுக்கு தனியுரிமையான நிவாரணமாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது பழுப்பு காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் காய்ச்சலை கட்டுப்படுத்த இதன் விதைகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே அதிகமாக காய்ச்சல் ப அடிக்கக்கூடிய நேரத்தில் வந்து இதை வந்து இதனோட விதைகளை வந்து பயன்படுத்த பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் கமெண்டில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்ண துர்மணி, டெட்ரல் மெட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கலான மற்றும் பெரிய பூக்களை கொண்டுள்ளது. வெள்ளை மஞ்சள் மூலப்பழம் நிறை பூக்கள் உள்ளனர். இதனுடைய வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டிஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறிய மற்றும் மஞ்சள் நிற பூக்களை கொண்டுள்ளது வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி துர்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காளி துர்மணி. இந்த வகை வெள்ளை அல்லது ஊதா நிற பூக்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இலைகள் வந்து நம்மளை நம்ம கொடுக்கல, ஏன்னா அது வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோஸில் வந்து கொடுப்போம். டெட்ரா இன்னோக்சியா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. இந்த இன ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸ் இது. இதுதான் வந்து இதை நானும் பார்த்துருக்கேன். இதை வந்து நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். குறிப்பாக கால் வலி, மூட்டு வலி அப்படின்னுங்கிற இடத்துல இந்த தூர்மணியை நிறைய டைம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது யூஸ் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
பயன்படுத்த வேண்டும். இதை மருத்துவ ஆலோசனைகள் இல்லாமல் உட்கொள்வது மிகவும் ஆபத்தானது. இது வந்து உண்மைதான். என்னோடய குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, இந்த செடியின் மருத்துவ பயன்பாடுகள் சில பயனுள்ளதாக இருந்தாலும் மிகுந்த கவனத்துடன் பயன்படுத்த வேண்டும். மருத்துவரின் ஆலோசனையை இன்றி இதை சிகிச்சையாக பயன்படுத்துவது ஆபத்தானது. It's dangers அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே டேஞ்சரான செடி தான் இது. ஏன்னா பெரும்பாலும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க எங்கேயுமே, உங்களுக்கே தெரியும். ரொம்பவுமே கம் குறைந்த அளவு இந்த கை வலி, மூட்டு வலி அந்த மாதிரி டைமில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த செடியை வந்து சாப்பிட்டு யாராவது நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். நான் இது வரையும் பார்த்ததில்ல சாப்பிட்டு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு யாராவது சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது இது பெரும்பாலும் வந்து சாப்பிட்ற சாப்பிட யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டாலே ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. இப்போ அந்த செடியை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், அந்த அளவு ஒன்றும் வாந்தி அந்த மாதிரி ஆபத்தான ஒரு விளைவில் தான் இது வந்து ஏற்படுத்துமே தவிர, இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே டேஞ்சரஸான ஒரு செடியாக தான் இருக்கும். அதுவும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சிகிச்சை பயன்படுத்துவது ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு கண்டென்ட் இது. நீங்கள் நிறையா பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இந்த செடியோட ரொம்ப அந்த செடியோட தன்மையை பாருங்கள், ரொம்பவுமே டேஞ்சரஸான ஒரு நோயை தான் சரிப்படுத்துது. அதே டைமு ரொம்பவுமே டேஞ்சரஸாகவும் இருக்குது. இதோட இதோட ரொம்பவுமே பொசிஷன் ரொம்பவுமே டேஞ்சரஸான வயலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே நீங்கள் ரொம்பவுமே வயலண்ட்டான செடியும் கூட இது. நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.